கடலூர் மாவட்டம் திட்டக்குடி தாலுகா, இதற்குட்பட்ட ஆவட்டி, புல்லூர், ஆதனூர் உள்ளிட்ட கிராமங்களில் நூற்றுக்கணக்கான விவசாய குடும்பங்கள் பாதிக்கக்கூடிய வகையிலே முப்போகமும் விளையக்கூடிய விளை நிலம், ஐம்பதுக்கும் மேற்பட்ட கிணறுகள், அதே போல கால்நடை செல்வங்கள், மின்சார இணைப்புகள், நல்ல தோட்டத்து சாலைன்னு சொல்லுவாங்க, வீடுகள் இத்தனையும் இருக்கக்கூடிய இந்த பகுதியிலே சிப்காட் அமைப்பதற்காக எட்நூறு ஏக்கராவுக்கு மேலே அவர்கள் இந்த விளைநிலங்களை சிப்காட் அமைப்பதற்காக கையகப்படுத்த முயற்சிக்கின்றார்கள். இது சம்பந்தமாக இந்த பகுதியிலே ஒரு மிகப்பெரிய பதட்டம் இந்த விவசாய மக்களிடையே, இந்த கிராமப்புறத்து மக்களிடையே உருவாகி இருக்கிறது. அரசாங்கத்தின் சார்பிலே உள்ளூர் அமைச்சர் ஐயா திரு கணேசன் அவர்கள் இது வெறும் வதந்தி என்று சொன்னாலும், இன்னொரு புறத்திலே சிப்காட் அதிகாரிகள் பல்வேறு சமயங்களிலே இங்கு வந்து போய்கொண்டிருக்கிறார்கள், அளவீடு செய்ய முயற்சிக்கின்றார்கள். இங்கு இருக்கின்ற மக்கள் எதிர்ப்பு தெரிவிக்கின்ற காரணத்தினால் அவர்களிடத்திலே வந்து ஆசை காட்டும் முயற்சியை இன்றைக்கு அமைச்சர் செய்து கொண்டிருக்கிறார். இந்த நிலத்திற்கு ஒரு லட்சம் ரூபாய் என்று சொன்னால் மூன்று லட்சம் ரூபாய் கொடுத்து நாங்கள் கையகப்படுத்துகிறோம். இதுல வித்தியாசம், இதுல ரொம்ப ஆச்சரியப்படத்தக்க முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த நிலங்களை எல்லாம் விற்பனை செய்ததே அவர் தான். அவர்கிட்ட இருந்து தான் இந்த நிலங்களை வாங்கி கடந்த முப்பது ஆண்டு காலமாக அவருடைய குடும்பத்தாரிடமிருந்து இந்த நிலத்தை பெற்று இது ஒரு விளைநிலமாக மாற்றப்பட்டிருக்கிறது. இதுக்காக இந்த மக்கள், இந்த நிலத்திற்கு சொந்தமான இந்த விவசாய பெருங்குடி மக்கள் அவர்கள் வெவ்வேறு வகையிலே இங்கே மூலதனம், உழைப்பு, அவங்க செலவுல கிணறு வெட்டி அவங்க செலவுல இந்த மண்ணை விளைநிலமாக மாற்றி இருக்கிறார். அவருக்கு இன்னும் பக்கத்துல அருகாமையில நிறைய இடம் இருக்குது. இப்போ இந்த பகுதியில தொழில் வளர்ச்சி, அதுக்கு யாரும் இங்க எதிர்ப்பு கிடையாது. இங்க பக்கத்திலேயே ஒரு பதினஞ்சு பதினாறு கிலோமீட்டருக்குள்ளேயே ஒரு சிப்காட் இருக்கு, ஏற்கனவே உருவாக்கப்பட்ட அந்த சிப்காட். அதே மாதிரி இந்த பக்கத்து மாவட்டத்துல ஒரு சிப்காட் இருக்குது, ஒரு இருபத்தஞ்சு கிலோமீட்டர் தொலைவுல. இந்த சிப்காட் எல்லாத்துல அங்க இன்னும் எந்த பணிகளும் நடைபெறல, எந்த ஃபேக்டரியும் வரல, யாருக்கும் வேலை வாய்ப்பு கிடைக்கல. இங்கேயே அப்படி வேலை வாய்ப்பு கொடுக்கணும், இந்த மக்களை மேம்படுத்தணும்னா பக்கத்துல ரொம்ப புறம்போக்கு இடங்கள்லாம் இருக்குது, அங்கெல்லாம் போய் எடுக்கலாம். இந்த பட்டா நிலங்களை, விவசாய விளைநிலங்களை கையகப்படுத்துகின்ற முயற்சியை பாரதிய ஜனதா கட்சி, இங்கே இருக்கக்கூடிய விவசாய மக்கள், அனைத்து கட்சியினர், பொதுமக்கள் எல்லோருமே இதை எதிர்க்கின்றார்கள். மக்கள் விருப்பத்திற்கு மாறாக இந்த அரசாங்கம் ஏற்கனவே அன்னூர் பகுதியிலே, கோவை மாவட்டம் அன்னூர் பகுதியிலே இத்தகைய முயற்சியை செய்தார்கள். அங்கே இருக்கக்கூடிய விவசாயிகள் எதிர்ப்பு தெரிவித்து பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர் அண்ணாமலை அவர்கள் போராட்டத்தை அறிவித்த பிறகு அந்த திட்டத்தை கைவிட்டார்கள். அதே போல திருவண்ணாமலை மாவட்டம் செய்யாறு பகுதியிலே இந்த முயற்சி செய்யப்பட்டது.
பல நாட்கள் விவசாயிகள் போராட்டம் நடத்தினார்கள். போராட்டம் நடத்திய விவசாயிகள் மீது குண்டர்கள் சட்டம் போடப்பட்டது. தலைவர் அண்ணாமலை அவர்கள் தலையிட்டு அறிக்கை கொடுத்து அங்கே போராட்டத்தை அறிவித்த உடனேயே இப்பொழுது அந்த குண்டர்கள் சட்டம் வாபஸ் பெறப்பட்டு, விவசாயிகள் மேல குண்டர்கள் சட்டம் அது வாபஸ் பெறப்பட்டு இன்றைக்கு அந்த திட்டமும் கைவிடக்கூடிய சூழலிலே இருக்கிறது. அதே போல இன்றைக்கு இங்கே நம்முடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய பிரமுகர் மும்பை உடையார் அவர்கள், அவருக்கு இந்த சொந்த கிராமம், இந்த கிராமத்துல ஏற்கனவே பல வளர்ச்சி பணிகளை இந்த ஒன்றியத்திலே, இந்த திட்டக்குடி தொகுதியிலே, இந்த பகுதியிலே, இந்த மாவட்டத்திலே அவருடைய சொந்த செலவிலே பல நல்ல பணிகளை செய்து வருகிறார். அவரோடு கூட பாரதிய ஜனதா கட்சியுடைய நிர்வாகிகள், மாவட்ட தலைவர், மாவட்ட செயலாளர், ஒன்றிய தலைவர், ஒன்றிய செயலாளர், இவர்கள் அத்தனை பேருமே இந்த பகுதியிலே இந்த பகுதி மக்களுக்கு ஆதரவாக இருந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த மந்திரி வந்து அவர் பேசக்கூடிய வார்த்தை ஒரு பக்கம் இந்த மக்களை கூப்பிட்டு ஏதாவது சமாதானப்படுத்தி ஆசை காட்டி பணத்தை ஆசை காட்டி அப்படியே இதை வந்து சரி பண்ணிடலாம்னு நினைக்கிறாரு. ஆனால் மக்கள் அதற்கு மசியவில்லை. அவருக்கு ஒரு சுயநலம் இருப்பதாக ஒரு குற்றச்சாட்டும் இப்ப இங்க பேசும்போது சொல்றாங்க. இந்த இடத்துல சிப்காட் அமைஞ்சதுன்னா அவர் வந்து அவருக்கு சொந்தமான பக்கத்துல இருக்கிற நிலமெல்லாம் விலை கூடும். இப்ப இதுலயும் அவருக்கு வந்து ஒரு பெரிய, அவர் வந்து ஒரு பகல் வேஷம் போடுறாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு குற்றச்சாட்டை சொல்றாங்க. அது எந்த அளவுக்கு அப்படிங்கிறது இனிமேல் போக போகத்தான் தெரியும். ஆகவே தமிழக அரசாங்கம் இந்த முயற்சிகள் அனைத்தையும் கைவிட வேண்டும். இந்த பகுதி விவசாய விளைநிலங்கள் பாதுகாக்கப்பட வேண்டும். இழப்பீடு வாங்கி கொண்டு இந்த நிலத்தை கொடுவதற்கு யாரும் இங்க இருக்கிற மக்கள், இந்த விவசாயிகள் யாரும் தயார் இல்லை. இது என் மண் என் மக்கள் அப்படிங்கிற மாதிரி இவங்க எல்லாருமே இப்ப இந்த மக்களை, இந்த மண்ணை காக்கின்ற அந்த உறுதிப்பாட்டோடு இருக்கிறார்கள். ஆகவே அரசு இந்த முயற்சியை கைவிட வேண்டும். மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் நேரடியாக இந்த விஷயத்திலே தலையிட்டு இந்த மக்களுக்கு நீதி வழங்க வேண்டும் என்கின்ற கோரிக்கையை முன்வைக்கின்றேன். இல்லை என்று சொன்னால் இந்த பகுதியில் மட்டுமல்ல, தமிழ்நாடு முழுக்க இந்த மக்களுக்கு ஆதரவாக பாரதிய ஜனதா கட்சி, விவசாயிகள் அணி, இந்து அமைப்புகள் அனைத்தும் இணைந்து போராடும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக்